Welcome to Shri Murugan Samayal. இன்றைக்கி வந்து நம்ம தட்டடை செய்ய போகிறோங்க. நான் வந்து கடையில் வாங்கினா பச்சை அரிசி மாவு, இடியாப்ப மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த கப்பில் 2 கப்பு எடுத்திருக்கேன். அது வந்து இப்போ கொஞ்சம் வறுத்துக்கலாம். அப்படியே ஸ்லோ அடுப்பில் வச்சு இதை கொஞ்சம் நேரம் வறுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் நல்லா ஒரு இப்படி வறுத்துட்டோம். நல்லா பவுடர் மாதிரி நல்லா வறுத்துட்டோம். இப்போ வந்து இதை ஆஃப் பண்ணி ஆற வச்சு சலிசி எடுத்துன்னு வந்துடலாங்க. இப்போ இது ஜலிசிக்கலாங்க. லைட்டாக இந்த குருணை மாதிரி இருக்குது. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஜலிச்சு எடுத்துக்கலாம் எல்லா மாவையும். இப்போ எல்லா மாவுமே ஜலிச்சு எடுத்துட்டோம். நம்ம இதில் 2 கப்பு மாவு எடுத்து இல்லைங்களா, அதே கப்பில் ஒரு 100 கிராம் அளவுக்கு ஒரு 1/4 கப்பு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் இதை கொஞ்சம் வறுத்துக்கலாம். ஸ்லோ அடுப்புலேயே வச்சு கொஞ்சம் லைட்டாக செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுப்பட்டுடுச்சு. கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வறுத்துட்டோம். இப்போ ஆஃப் பண்ணி இதையும் ஆற வச்சு நல்லா கொஞ்சம் பொடியாக அரைச்சிக்கலாங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா ஜலிச்சிக்கலாம். இந்த அளவுக்கு உளுத்தம்பருப்பும் ஜலிச்சிட்டோம். ஒரு 1/2 அன் ஹவர் கடலை பருப்பு ஊற வச்சுருந்தேங்க, அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 பல்லு பூண்டு எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேங்க குட்டி குட்டியாக, அதை இதோடு சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை ஒரு 2 ஸ்பூன் எடுத்து ஒன்றும் பாதியமாக வறுத்து ஒன்றும் பாதியமாக இடித்து வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் மிளகாய் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு, கொஞ்சம் பொடியாக நறுக்குன்னா கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாங்க. கருப்பு எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்குது, அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு மாவெல்லாம் சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். பட்டர் கூட சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்தா நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா கடுகடுன்னு எள்ளடை. அதனால் எண்ணெய் நம்ம சேர்த்துருக்கோம். அப்படி இல்லைன்னா நம்ம பட்டரும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லேசாக அப்படியே கலந்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து இதை தண்ணி சேர்க்காம எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். ரொம்பவும் டைட்டாக இல்லாமல் ரொம்பவும் லூஸாக இல்லாமல் அந்த சப்பாத்தி மாவு அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டுங்க இந்த மாவை. இப்போ வந்து நம்ம ஒரு பட்டர் சீட் எடுத்துக்கலாங்க. அது மேலே கொஞ்சம் ஆயில் தேய்ச்சிக்கலாம். இப்படி எல்லா இடத்துலையும் ஆயில் தேய்ச்சிட்டு ஒரு 2-3 நாளாக வச்சு நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு குட்டி குட்டி உருண்டையாக நம்ம உருட்டி எடுத்து இப்போ இது மேலே வச்சு நல்லா தட்டிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம கையிலேவும் தட்டிக்கலாம், இல்லைன்னா ஒரு அப்படி ரவுண்ட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே இந்த பட்டர் சீட் கவர் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு சின்ன கப்பு வச்சு நல்லா ஈவனாகவும் இப்படி ஒரு அழுத்து அழுத்துனா நல்லா ஈவனாகவும் வரும். நான் வந்து கையிலே தட்டுறேன், ஈவனாக இல்லைன்னா பரவாயில்ல. இது மாதிரி ஒன்று ஒன்றா தட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம 4 தட்டி வச்சுருக்கோம். இதே போல் ஒன்று ஒன்றா பண்ணிக்கலாம். இப்போது எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சா பார்க்கலாங்க. காஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு மிதமான சூட்டில் தான் நம்ம இப்போ பொரிக்க போகிறோம். அதிகமான சூடு வேண்டாம் எண்ணெய். ஒன்று ஒன்றா போட்டுக்கலாங்க. இது வந்துட்டு அப்படியே திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் எல்லா இடமும் நல்லா கரெக்டாக வெந்து வரும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். நல்லா பிரியாமல் உடையாமல் நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நான் வந்து ஒரு தட்டில் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா எக்ஸ்ட்ரா எண்ணெய் இருந்தால் கூடமே அதிலே கொஞ்சம் அது உறிஞ்சிரும். மிச்சம் இருக்கிறதுலையும் இதே மாதிரி எல்லாமே செஞ்சு எடுத்துக்கலாங்க. எல்லா நம்ம எல்லாமே சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டோங்க. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், நல்லா கிரிப்ஸியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.